இப்போ மீல் மேக்கர் பிரியாணி போட போகிறோம்ப்பா. அதுக்கு எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கோம். 1 ஸ்பூனு நெய், 1 ஸ்பூனு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், கடல் பாசி போட்டுட்டோம். இப்போ வந்து பச்சை மிளகா போடுறோம். அடுத்தது வெங்காயம் போடுறோம். அப்புறம் இஞ்சி பூண்டு போடுறோம். நல்லா வெங்காயம் வதக்கிடுச்சுப்பா. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாமே போடுறோம். மீல் மேக்கர் வந்து நல்லா வெந்நீரில் விட்டு புழிஞ்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். இதில் வந்து கரம் மசாலா, குழம்புத்தூள், காரத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம். 1 கப்பு தான்ப்பா அரிசி. இது எல்லாத்தையும் தாளித்து குக்கரில் போட்டு விசில் வர்ற அளவுக்கு மூடிடுவோம். தேவையான அளவு உப்பு, சோம்பு தூளும் பெருஞ்சீரகத்தூளும் கச்சரகம் தூளும் போட்டிருக்கோம். 2 ஸ்பூன் தயிர் போட்டிருக்கோம்ப்பா. அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு அரிசி அதில் போட்டு 1 கப்பு தான் அரிசி. எல்லாத்தையும் குக்கரில் போட்டு காட்டுறோம். எல்லாத்தையும் குக்கரில் 1 கப்புக்கு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வச்சுருக்கோம்ப்பா. அவ்வளோதான். விசில் போட்டு மூடி வச்சுட்டு இறக்கிட்டு காட்டுறோம். இப்போ மீல் மேக்கர் பிரியாணி ரெடி ஆகிட்டுப்பா. விசில் அடங்கிடுச்சுப்பா. நல்லா பாருங்கள், கம கமன்னு வாசனையாக இருக்குது. நல்லா உதிரியாக இருக்குப்பா. இப்படி தான் பிரியாணி, மீல் மேக்கர் பிரியாணி இப்படி தான் போடணும். நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையாக வந்திருக்குப்பா. எல்லோரும் சாப்பிட வாங்கப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you.